Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தென்னை மரத்துக்கு இயற்கை உர மேலாண்மை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் பிரபாகர்னு ஒருத்தர் கேட்டிருந்தாரு, தென்னை மரத்துக்கு இயற்கை உரம் போகிறத பற்றி போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இயற்கை உரமாகட்டும் எந்த உரமாக இருந்தாலும் மழை சீசனில் கொடுக்கறது நல்லதுங்க. தென்னை மரத்துக்கு வந்து வருஷத்தில் ரெண்டுலேருந்து மூணு வாட்டி உரம் கொடுக்கலாம். தண்ணீர் இருக்கும்போது இயற்கை உரம் எப்போ வேணாலும் கொடுக்கலாங்க. நீர் மேலாண்மை நல்லா இருந்துச்சுன்னா, தோட்டத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் உரம் எப்போ வேணாலும் கொடுக்கலாம். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலையில் தான் பார்த்தீங்கன்னா பருவமழை ஸ்டார்ட் ஆகும். அந்த டயத்தில் தான் நாங்கள் உரம் கொடுப்போம். இன்றைக்கி அதை நம்ம அவர் பிரபாகரனுக்காகவும் நம்ம வியூவர்ஸ்க்காகவும் சரி ஒரு மரத்துக்கு நம்ம இயற்கை உரம் போடுறது எப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் போட்டு எடுக்கலாம், இயற்கை உரம் போடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறேங்க. பொதுவாகவே பார்த்துட்டிங்கன்னா இயற்கை உரம்னா கால்நடையிலேருந்து கிடைக்கிறது, ஆடு மாடு கோழியிலேருந்து கிடைக்கிறது தாங்க இயற்கை உரம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா சாணி தான் போட போகிறோம். சாணி கூட பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட் சேர்த்து போடுறோம். என்னடா ம இயற்கை உரம் போடுறோன்னு மைக்ரோ நியூட்ரியன்ட் சேர்த்து போகிறீங்களேன்னு கேட்கலாம். மைக்ரோ நியூட்ரியன்ட் பார்த்தீங்கன்னா மரத்துக்கு பார்த்தீங்கன்னா நுண்ணூட்டச்சத்துக்கு இந்த சாணியிலேயாகட்டும் எது இருந்தாலுமே குறைவாக தான் இருக்கும். இப்போ இது மூலிமா எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்கும்போது மரம் வந்து நல்லா காய்ப்பு தன்மையும் காய் சைஸும் நிறையா பெருகுங்க. அதனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம சாணியோட எப்படி நம்ம மைக்ரோ நியூட்ரியன்ட் போட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு ரவுண்ட் எடுக்கிறது பார்த்துட்டிங்கன்னா தென்னை மரத்துலேருந்து குறைஞ்சு ஒரு ரெண்டரை அடி மூணு அடி கேப் எடுத்தாங்க ரவுண்ட் எடுக்கணும். காரணம் என்னென்னா தென்னை மரத்துக்கு பக்கத்தாடி இருக்கிற வேர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு உரத்தையுமே தண்ணியை ஈர்க்காது. அதே இந்த பக்கம் தள்ளி தள்ளி வந்துட்டிங்கன்னா புது வேரும் நல்ல மொய் வேரும் நிறைய இருக்கும். இப்போ அதனால அந்த இடத்துல நம்ம உரமும் தண்ணியும் கொடுக்கும்போது வேகமாக மரத்துக்கு வந்து அந்த உரத்தையும் தண்ணியும் எடுக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா மரத்துக்கு ஒரு ரெண்டரை அடி கேப் விட்டு நம்ம பார்த்தீங்கன்னா ஆஃப் பெண்டாக எடுத்து இப்போ இந்த பக்கம் உரம் போட்டிருக்கிறோம். இனி அடுத்த பாட்டி இப்போ உரம் போடும்போது அந்த பக்கம் ஆஃப் பெண்டு எடுத்து நம்ம உரம் போடுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா மரத்தை சுற்றியுமே வருஷத்தில் ரெண்டு தாட்டி உரம் போடும்போது மரத்தை சுற்றியுமே கவர் ஆகிரும் உரம். மரத்துக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் உரத்தை நல்ல முறைக்கு எடுத்துக்கங்க. அது மூலிமா நிறைய காய் காய்க்கும். மைக்ரோ நியூட்ரியன்ட் பார்த்துட்டிங்கன்னா நல்லா வளர்ந்த மரத்துக்கு வருஷத்துக்கு ஒரு கிலோ வச்சு போடணுங்க. நான் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ரெண்டு வாட்டி உரம் கொடுக்கங்காட்டி நான் இப்போ வந்து அரை அரை கிலோ வச்சு போடுறேன். அடுத்த வாட்டி பார்த்தீங்கன்னா இன்னொரு அரை கிலோ போட்டுக்கலாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட் அப்படியே பரவாயில்ல அந்த ஆஃப் மூனில் ரவுண்ட் எடுத்துக்கிறோம் இல்லைங்க, அதில் அரை கிலோ வச்சு போட்டுக்கலாம்.
இப்போ நான் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு நல்லா மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மைக்ரோநியூட்ரியன் மண்ணில் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கணுங்க. இப்போ எதுக்கு நான் தண்ணி விடுறேன்னா, ஃபஸ்ட்டு இதில் இப்போ விடும்போது இந்த மைக்ரோநியூட்ரியன்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மண் சாயிலில் நல்லா வந்து கலந்துரும். அப்போ வேகமாக மரம் இழுக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஏன்னா இதுக்கு மேலே வந்து நம்ம சாணி உரம் போட போகிறோம். அப்போ சாணி உரத்துக்கு மேலே தண்ணி விடும்போது சாணி உரமெல்லாம் இஞ்சி மாதிரி கீழே போகிறதுக்கு லேட் ஆகும். பண்ணிட்டு நல்லா மண்ணோட மண்ணாக மிக்ஸ் ஆயிரும். இது மூலிமா சாயிலில் நல்லா கரைஞ்சிரும். வேகமாக மரம் வந்து இந்த உரத்தை இழுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கொண்டுட்டு வந்துருக்கிற சாணி உரத்தை தென்னை மரத்துக்கு அந்த ஆஃப் பெண்டு ஃபுல்லாகவே போட்டுக்கலாங்க. நல்லா உடச்சி விட்டுக்கணும். நம்ம ஈவனாக போட்டுட்டு மைக்ரோநியூட்ரியன் போட்டுக்கலாம். மரத்தை சுற்றி ஈவனாக போடணும். தண்ணி விட்டு பாடும்போது பார்த்திங்கன்னா வேகமாக மண்ணில் கரைஞ்சிக்கும். தண்ணியோட கரைஞ்சி வேகமாக இழுத்துக்கும். இப்போ நான் சாணி உரம் போட்டுருக்கிறேன். இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா போட்டுக்கலாம். இது மூலிமா பார்த்தீங்கன்னா வேகமாக வந்து இந்த உரம் மக்கி டக்குன்னு வேகமாக மரத்துக்கு வந்து சத்தெல்லாம் இழுத்துக்குங்க. மரத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கிலோ வீதம் வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் கொடுக்கணும். நான் வந்து இப்போ ஹாஃப் கிலோ கொடுத்துருக்குறேன். சாணி வளம் போடுறதுக்கு அடியிலையும் நான் கொடுத்துருக்குறேன், மேலே போட்டு சாணி வளம் போட்டு அதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா நான் நியூட்ரியன்ட் கொடுத்துருக்குறேன். அப்புறம் அதுக்கு மேலே மறுபடியும் சாணி வளத்தை போட்டு மண்ணை வந்து நான் நல்லா அணைச்சி விட்டுட்டோம்னா ஏன்னா உரம் மேலாப்பில் இருந்துச்சுன்னா தண்ணி விடும்போது மிதங்கிட்டே இருக்குங்க. இப்போ மண் போட்டு மூடி விட்டுட்டோம்னா ஆமாம் கீழே செட் ஆயிரும். வேறு நல்ல முறைக்கு உள்ளே பூந்து வள வளத்தை நல்லா எடுத்துக்கும். இப்போ நம்ம தண்ணி நல்லா ரவுண்டு நிறைய நிறையிற அளவுக்கு தண்ணி விடணுங்க. தென்னை மரத்துக்கு வீக்லி டூ ட்வைஸ் வந்து நல்லா தண்ணி பாய்க்கணும். தண்ணி பாய்ச்சா தான் மரம் வந்து இந்த மாதிரி வேச டயத்தில் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இன்றைக்கி எப்படி இயற்கை உரம் கொடுக்குறதுன்னா அது கூட சேர்த்து எப்படி மைக்ரோநியூட்ரியன் கொடுக்குறத பற்றி பார்த்தேங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.